இன்று ம்ருகசீர்ஷ நட்சத்திரம், மேலும் புதன்கிழமை இரண்டும் சேர்ந்து வரும் அபூர்வ தினம். நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான ஒரு தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் தீராத கடன் தொல்லையிலிருந்து விடுபட இன்று மாலை கூற வேண்டிய Narasimha mantra தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து காலையிலோ மாலையிலோ உங்கள் வீட்டிலேயே கூறி வர எத்தனை கடன் இருந்தாலும் படிப்படியாக வருவாய் பெருகி கடன்கள் தீரும். எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் உதவி கிடைத்து கடன்கள் தீரும். கடன் கொடுத்தவரே மனம் மாறி கருணை காட்டும் நிலை வரும். கடனால் உண்டான வழக்கு வம்புகள் சுலபமாக மாறும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. பிறவியே ஒரு கடன் தான். இந்த பிறப்பிலும் எத்தனை எத்தனை கடன்கள் நம்மை சூழ்ந்து வாட்டி வருகின்றன. கடன் வாங்காத நாடோ மனிதர்களோ இங்கு இல்லை என்ற நிலையில்தான் உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. சாதாரண மனிதர் கூட ஏதோ ஒரு வகையில் கடனில் சிக்கி அவதிப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கடன் என்றால் பெரும் நிறுவனங்களுக்கு ஆயிரம் கோடி கடன், அவ்வளவுதான் வித்தியாசம். பசியோடு கூட உறங்கி விடலாம். கடனோடு இருப்பவர்களுக்கு உறக்கமே வருவதில்லை. குடும்பத்தின் செலவுக்காக சம்பாதிப்பது என்ற நிலை மாறி கடன்களை அடைக்கவே சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை இன்றைய காலகட்டத்தில் உருவாகிவிட்டது. இந்த கடன் தொல்லையிலிருந்து மீள புதன்கிழமையில், சனிக்கிழமையில், சுவாதி நட்சத்திரத்தன்று, பிரதோஷ வேளையில் இப்படிப்பட்ட நாட்களில் நரசிம்மரை இந்த மந்திரம் கூறி வணங்கி வந்தால் தீராத கடன்கள் கூட தீர்ந்துவிடும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் திருச்சேறை ஆலயத்தில் மேற்கு சுவற்றில் எழுந்துள்ளது ரிண விமோசன லிங்கேஸ்வரர் சன்னதி. ரிணம் என்றால் தீர்க்க முடியாத தொடர்ந்து வரும் இம்சை என்று பொருள். கடன்பட்டோர் தேடி வந்து வணங்கும் பரிகார தெய்வமாக விளங்குபவர் திருச்சேரையில் அருள்பாலித்து வரும் ரிண விமோசனர். இவரை மலர் சாத்தி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட நிச்சயம் கடன்கள் தீரும் என்பது ஐதீகம். வசிஷ்டர் அருளிய தாரித்ய துக்க தகன சிவ ஸ்தோத்திரத்தையும் கூறலாம். இதெல்லாம் கூற முடியாதவர்கள் இந்த எளிய ஒரு ஸ்லோகத்தையாவது சொல்லலாம். விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கற்பூர காந்தி தவளாய ஜட்டாதராய தாரித்ய துக்கதகனாய நம சிவாய. இந்த எளிமையான மந்திரத்தை வீட்டிலேயே கடன் நிவர்த்தி செய்ய விரும்பும் அன்பர்களுக்கு இந்த எளிமையான ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் தொடர்ந்து கூறி வர உங்களுடைய எப்பேற்பட்ட கடனும் தீரும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கணத்தில் ஓடி வந்து காக்கும் கருணை தெய்வமாக இருக்கக்கூடியவர் நரசிம்மர். அவரை மனதில் தியானித்து முடிந்தால் அவரது திருவுருவப்படத்திற்கு முன்னால் அமர்ந்து தீப தூபம் ஏற்றி இந்த மந்திரத்தை முடிந்த அளவு பாராயணம் செய்ய வேண்டும். சுத்தமான பசும்பாலில் கற்கண்டு கலந்து நைவேத்தியம் செய்தல் கூடுதல் சிறப்பு. தொடர்ந்து இந்த மந்திரத்தை காலையிலோ மாலையிலோ கூறி வந்தால் எத்தனை கடன் இருந்தாலும் படிப்படியாக வருவாய் பெருகி கடன்கள் தீரும். தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்பம் சமுத்பவம் ஸ்ரீநிருசிம்மம் மகாவீரம் நமாமி ரிணமுக்தயே. தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்பம் சமுத்பவம் ஸ்ரீநிருசிம்மம் மகாவீரம் நமாமி ரிணமுக்தயே.
என்ற இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை கூறுங்கள். தினமும் கூறுவதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட தீராத கடனும் தீரும். சிவபெருமானை குறிக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தையும் சேர்த்து கூறுங்கள். கட்டாயமாக உங்களுடைய கோடிக்கடனாக இருந்தாலும் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும் என்று கூறி தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.